உயிர்கள் வினை பயனாக உலகத்தில் பிறக்கும் பொழுதே இந்த உலகில் எத்தனை காலம் இருக்க வேண்டும் என்பதை, ஒரு நாள் எத்தனை முறை மூச்சு விடுகின்றன என்கிற கணக்கின்படி எத்தனை நாள் வாழ வேண்டும் என்று வரையறுக்கப்பட்டே பிறக்கின்றன. இந்த வரையறுக்கப்பட்ட நாள்களில் இளமையாயிருப்பது சிறிது நாட்களே. இளமை இருக்கும் போதே எப்போதும் நிரந்தரமான இறைவனை பாடி தொழுது வாழ்வதே சிறந்தது. இளமை இருக்கும் நாட்களிலே இறைவனை பற்றிய எண்ணங்கள் வரவிடாமல் தடுத்துவிடும் பலவித ஆசைகளை எடுத்து வெளியே எறிந்துவிட தெரியாமல் உயிர்கள் ஆசைக்கு அடிமையாகி தங்களின் வாழ்க்கையை இழந்த பின்பு வயதாகி இறந்து விடுகின்றன. ஆசைக்கு அடிமையாகாமல் உயிரோடு இருக்கும் காலங்களிலே இறைவனை பற்றி சிந்தனையில் வாழ்ந்த உயிர்கள் இறைவனை அடைவதை நானும் இருந்து கண்டேன். எய்திய நாளில் இளமை கழியாமை, எய்திய நாளில் இசையினால் ஏத்துமின், எய்திய நாளில் எரிவதறியாமல், எய்திய நாளில் இருந்தது கண்டேனே.